ஒரே ஒரு நாள் தான் உடம்பு சரியில்லைன்னு படுத்தேன். ஆனால் அதுக்கே பார்த்தீங்கன்னா வீடு அப்படி தலைகீழா திருப்பி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. போட்ட பொருள் எல்லாம் அங்கங்கே அப்படி அப்படி கிடந்துச்சு. சரி, இது சரிப்பட்டு வராது, க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த நேரத்தில் தான் எங்கள் அம்மாவோட அருமையே எனக்கு தெரியும். ஏன்னா இப்போ நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம படுத்துக்கிறோம், வீட்டில் உள்ளவங்கள ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க அப்படி சொல்லியிருந்தோம். ஓரளவுக்கு இப்போ உள்ள ஜென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டு வேலைக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அதனால அப்படியே சமாளித்து கொஞ்சம் கொண்டு போயிருந்தோம். இதே இது முன்னாடி காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா வீட்டு வேலையை அந்த அளவுக்கு ஜென்ஸ் வந்து ஷேர் பண்ணி செய்வாங்களா அப்படிங்கிறது ஒரு டவுட் தான். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற பழக்கமும் அப்போ கிடையாது. அப்போ அம்மா தான் காலையில் எழுந்திரிச்சு அவங்க தான் சமைச்சும் கொடுத்து வீட்டு வேலையெல்லாம் பார்த்து நம்மளை ஸ்கூலுக்கு காலேஜுக்கு அனுப்பிவிட்டு அது போக அவங்க ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க. எப்படி தான் இப்போ ரெஸ்ட் எடுத்து இவ்வளோ வேலை செஞ்சாங்க? ஏன்னா நமக்கே தூங்கணும் போல தோணுது. அதே மாதிரி தானே அப்போ அவங்களுக்கும் ரெஸ்ட் எடுத்து தூங்கணும் போல தோணிருக்கும். பரவாயில்ல, அம்மானா அம்மா தான், அம்மா ஆல்வேஸ் கிரேட் தான் அப்படிலாம் நினச்சிட்டே தான் இந்த வேலையெல்லாம் அப்படியே செஞ்சுட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நமக்குலாம் இந்த அம்மாவோட அருமையே புரிய ஆரம்பிக்கும். யாரெல்லாம் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களோ கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. பாய்.